திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று இரண்டு, அதிகாரம் பழைமை. பதினைந்தாம் நூற்றாண்டில் இத்தாலி நாட்டில் வாழ்ந்தவர் மைக்கேல் ஏஞ்சலோ. இவர் பன்முகத்தன்மை கொண்டவர், புகழ்பெற்ற ஓவியர், சிறந்த சிற்பி, கவிஞர் மற்றும் கட்டிடக் கலைஞர். ஒரு முறை தன்னுடைய சிற்பக்கூடத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு சிற்பத்தை அழகாக செதுக்கிக் கொண்டிருந்தார். பல நாட்களாக பார்த்து பார்த்து எந்த குறையுமின்றி அந்த சிற்பத்தை செதுக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவருடைய சிற்பக்கூடத்திற்கு அவரது நண்பர்கள் மூவர் வந்தனர். அங்கிருந்த சிற்பங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். தன்னை மறந்து சிற்பங்களை செதுக்கிக் கொண்டிருந்த ஏஞ்சலோவிடம், இந்த சிலையின் மூக்கு சரியில்லை, சற்று கோணலாக உள்ளது, இதை கொஞ்சம் சரி பண்ணுங்களேன் என்றனர். அந்த சிற்பத்தை ஏஞ்சலோ நன்கு பார்த்தார். பிறகு சுத்தியலை எடுத்துக்கொண்டு மேலே ஏறி சிறிது சரி செய்தார். இப்பொழுது அந்த சிலையை பார்த்த நண்பர்கள், ஆஹா, பிரமாதம் என்றனர். இதனை கேட்ட ஏஞ்சலோ, இப்படிப்பட்ட நண்பர்கள்தான் எனக்கு தேவை, குறைகளை சொல்வதன் மூலம் என்னால் அதை சரி செய்ய முடிகிறது என்றார். உண்மையில் அந்த சிலையில் எந்த குறையும் இல்லை என்பது ஏஞ்சலோவிற்கு நன்றாக தெரியும். இருப்பினும் நண்பர்களின் ஆலோசனைக்கு மதிப்பளிப்பதற்காக சுத்தியலையும் உளியையும் வைத்துக் கொண்டு சரி செய்வது போல நடித்தார். உளியின் சத்தத்திற்கேற்ப சில சலவை கற்களையும் கீழே போட்டார். அதைக் கண்ட நண்பர்கள் உண்மையிலேயே மூக்கை சரி செய்ததாக நினைத்துக் கொண்டனர். புகழின் உச்சியில் இருந்த மைக்கேல் ஏஞ்சலோ நினைத்திருந்தால், என்னுடைய சிலையில் குறையா என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அப்படி கேட்டு நண்பர்களின் மனதை புண்படுத்தாமல் கண்ணியத்துடன் நடந்து கொண்டார். நட்பிற்கு உறுப்பாவது நண்பர் உரிமையிடம் செய்யும் செயலாகும். அதை மகிழ்வோடு ஏற்பதுதான் அறிவுடையோரின் கடமை என்பதை நட்பிற்கு உறுப்பு கெழு தகைமை, மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நட்பின் உரிமையை வெறுப்பவர் கீழோர், நட்பின் உரிமையை மகிழ்பவர் சான்றோர்.